நான் ஆஸ்திரேலியாவோட கோச்சா இருக்கும்போது விராட் கோலி அண்ட் KL ராகுல் இவங்க ரெண்டு பேரும் பேட்டிங் ஆடினாங்க அப்படின்னா என்னால கொஞ்சம் கூட ரிலாக்ஸா இருக்கவே முடியாது. அவங்களோட விக்கெட்டை எடுத்தா மட்டும் தான் எனக்கு நிம்மதியே இருக்கும் அப்படின்ற மாதிரி Justin Langer பயங்கரமா பேசியிருக்காரு. KL ராகுலோட கேப்டன்சில Lucknow Super Giants எப்படி விளையாட போறாங்க அப்படிங்கறத சொல்லி பயங்கரமா நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. என்ன நடந்திருக்கு, Justin Langer என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். 2024 IPL தொடருக்கான மினி ஏலமானது டிசம்பர் 19ஆம் தேதி துபாயில கோலாகலமா நடந்துச்சு. இதுல எல்லா அணிகளுமே அவங்களுக்கு தேவையான பிளேயர்ஸ் வாங்கியிருக்காங்க. 2024ஆம் ஆண்டு சாம்பியன் பட்டத்தை வின் பண்றதுக்கு பயங்கரமா தயாராகிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் 2022ஆம் ஆண்டு Lucknow Super Giants அணி IPL தொடருக்கு என்ட்ரியை கொடுத்தாங்க. முதல் கோப்பையை எப்படியாச்சும் வின் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பயணத்தை தொடங்கி இருக்காங்க. Lucknow Super Giants அணிக்கு கடந்த 2 சீசன்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜிம்பாப்வே அணியின் முன்னாள் வீரரான ஆண்டி பிளவர் தான் கோச்சா இருந்தாரு. இந்த நிலையில தான் 2024ஆம் ஆண்டு IPL தொடருக்காக ஜஸ்டின் லாங்கரை பயிற்சியாளரை நியமிச்சிருக்காங்க Lucknow Super Giants நிர்வாகம். குறிப்பா 2021ஆம் ஆண்டு T20 world கப்பை வின் பண்ணாங்க ஆஸ்திரேலியா அணி. அப்ப பயிற்சியாளராக இருந்தவர் தான் Justin Langer. இதன் காரணத்தினாலதான் Lucknow Super Giants அணிக்கும் அவரை கோச்சா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் ஆஸ்திரேலியாவோட பயிற்சியாளராக இருக்கும்போது டெஸ்ட் தொடர்ல விராட் கோலி மற்றும் KL ராகுல் இவங்க ரெண்டு பேரும் விளையாண்டாங்க அப்படின்னா எனக்கு நிம்மதியே இருக்காது அப்படின்ற மாதிரி Justin Langer ஓபனாவே பேசியிருக்காரு. குறிப்பா சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி அழகாவும் நேர்த்தியாவும் விளையாடுவாரு KL ராகுல் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பாராட்டியும் பேசியிருக்காரு. இது சம்பந்தமா Lucknow Super Giants அணி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல Justin Langer என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆஸ்திரேலியாவோட பயிற்சியாளரா நான் இருக்கும்போது இந்தியாவுக்கு எதிரான தொடர் எங்களுக்கு இருந்துச்சு. அந்த தொடர் முழுவதுமே விராட் கோலி மற்றும் KL ராகுல் இவங்க ரெண்டு பேர்த்தோட விக்கெட் எடுக்கிற வரைக்கும் என்னால ரிலாக்ஸா இருக்கவே முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே ஆபத்தானவங்க. அதே சமயத்துல KL ராகுல் ரொம்பவே அழகாவும் நேர்த்தியாவும் பேட்டிங் செய்வாரு. அவங்க ரெண்டு பேத்துக்குமே நல்ல அனுபவம் இருக்கிறதுனால மைதானத்துல இருபுறமுமே சிறப்பா விளையாட முடியும். வேகப்பந்து வீச்சா இருந்தாலும் சரி, சுழற்பந்து வீச்சா இருந்தாலும் சரி, ரெண்டு வகையான பவுலிங்லயுமே சிறப்பா விளையாடுவாங்க. Lucknow Super Giants அணிக்கு கேப்டனா KL ராகுல் இருக்காரு. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி Justin Langer பயங்கரமா பேசியிருக்காரு. 2023 IPL தொடரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காயம் காரணத்தினால KL ராகுல் பாதியிலே விலகிட்டாரு. ஆனாலும் கூட இப்ப கம்பேக் கொடுத்து 2023 உலகக்கோப்பை தொடர்ல சிறப்பா விளையாடி இருக்காரு. தன்னோட ஃபார்மையும் நிரூபிச்சிருக்காரு. சோ கண்டிப்பா 2024 IPL தொடர்லயும் மிகச்சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரு அப்படின்னு சொல்லி Lucknow Super Giants ரசிகர்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க.